ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ வந்திருக்கிறது Mukkadal dam. நாங்கள் ஃபேமிலியாக இங்கே வந்திருக்கோம். வியூ பாயிண்ட் சூப்பராக இருக்குது, அதை நீங்களே பாருங்கள்.
Under the boughs where the shadows play, the wind.
Hi, நாம் இன்றைக்கி எங்கே போக போகிறோன்னா Mukkadal dam தான் போக போகிறோம். ஸோ அதுக்கு நாங்கள் செலக்ட் பண்ண வே வந்துட்டு குலசேகரத்துலேருந்து சுருளக்கோடு போகிற வழியில் போக போகிறோம். சுருளக்கோட்டிலேருந்து லெஃப்ட் போனால் தடிக்காரக்கோணம் திட்டுவிளை போய் தான் அந்த டேமுக்கு போகணும். பட் நாங்கள் அந்த வே சூஸ் பண்ணல, நாங்கள் வேறு ஒரு வழியாக போனோம். ஏன்னா அங்கே வந்துட்டு ரொம்ப நேச்சுரல் ஃபீலாக இருக்கும் அந்த வே போனால் அப்படின்னு ரைடர் சொன்னார். ஸோ அதனால் நாங்கள் வந்துட்டு அந்த வழியாக போகிறோம்.
Of a calm blue sky, where dreams take wings and learn to fly. Gentle echoes.
நாங்கள் எந்த ரூட் சூஸ் பண்ணோன்னு நான் சொல்கிறேன். சுருளக்கோடு ஜங்ஷன்லேருந்து ஒரு அடைக்கல மாதா சர்ச் இருக்குது, அதுலேருந்து ஒரு ரோடு லெஃப்ட்டு கட் ஆகும். ஸோ அந்த ரோடு வழியாக நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். நீங்கள் அப்படியே போகும்போது ஒரு சேனல் போகும், அதுலேருந்து ரைட் சைடு எடுத்து அந்த டேமுக்கு போகலாம்.
Of light a tender
போகிற வழியெல்லாம் ஒரு சைடு சேனல் தண்ணி, ஒரு சைடு மரம்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அதை பார்க்கும்போது என் மைண்டில் தோண ஒரே ஒரு பாட்டு தான், சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரு போல வருமா. அந்த வேயில போகும்போது நம்ம இயற்கையோடு சேர்ந்து பயணிக்கிற ஒரு ஃபீலை வந்துட்டு அது கொடுக்கும். அவ்வளோ அழகாக இருக்குங்க அந்த ரூட்டு. அப்படியே நாங்கள் போயிட்டு இருந்தப்போ இடையில தண்ணியை க்ராஸ் பண்ணுறதுக்கு, இந்த சைட்லேருந்து அந்த சைடு க்ராஸ் பண்ணுறதுக்கு ஒரு பாலம் போட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ரைடர் வந்துட்டு அதில் போய் ஏறி நின்று அது ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிகிட்டு இருந்தார். ஏன்னா அவரோட வெயிட்டுக்கு அது ஸ்ட்ராங்காக உடையாமல் இருக்குன்னா நாங்கள் ஏறினாலும் உடையாது, அதனால தான்.
The stars Line they softly hum, telling secrets.
அப்புறம் சும்மா நின்று என்னையும் கூட்டிகிட்டு சரிவா நம்ம அந்த சைடு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனார். ஆனால் எனக்கு தண்ணினா ரொம்ப பயம். ரைடருக்கு நல்லாவே நீச்சல் தெரியும். சரி நீச்சல் தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்காரே அப்படின்னு சொல்லிங்கிற தைரியத்தில் நானும் கூட போனேன். ஆனால் ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு தண்ணியை பார்த்தா. அப்புறம் பாதி வழியில் என்ன நீ இங்கே நில்லு, நான் ஃபோட்டோ எடுத்து தரேன்னு சொல்லிட்டு அவர் மட்டும் கிளம்பிட்டாரு. நான் ரொம்ப பயத்துலேயே நின்றுட்டு இருந்தேன், எப்படா ஃபோட்டோ எடுத்து முடிப்பாங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து என்னை கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னதுக்கப்புறம் வந்து கூட்டிகிட்டு போனார். இந்த சைடு வந்ததுக்கு அப்புறம் தாங்க நிம்மதியாக இருந்துச்சு அந்த தண்ணியை விட்டு வந்தப்போ. அதுக்கப்புறம் நான் போகிறத பார்த்து என் பையனும் சரி நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்பா கூட போயிட்டு இருந்தான். அவன் கொஞ்சம் தைரியசாலி தான், இருந்தாலும் சேஃபாக கூட்டிகிட்டு போகணுங்கிறனால அவன் அப்பா வந்துட்டு அவனை கையை பிடிச்சி தான் கூட்டிகிட்டு போனார். ஆனால் என்னை விட அவன் ரொம்ப தைரியசாலிங்க. அப்புறம் அவங்க அதில் நின்று கொஞ்சம் டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்படியே வந்துட்டு இருந்தவங்க திடீர்னு அதில் உட்காந்துட்டாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் ஒரே கதையாக இருந்துச்சு. நானும் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், சரி வருவாங்க வருவாங்கன்னு பார்த்தா வரவே மாட்டேங்கிறாங்க. ஒரே கதை தான் ரெண்டு பேரும் உட்காந்து. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஃபோட்டோக்கு போஸ் கொடுக்குறேங்கிற பேரில் போஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நானும் ஃபோட்டோலாம் எடுத்துட்டு திரும்பவும் அவங்க அதில் கொஞ்சம் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் போதும்னு சொல்லிட்டு நான் தான் வர சொன்னேன். அங்கேருந்து கிளம்பிட்டோம். இதுதாங்க அந்த இடத்தோட வியூ. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃபோட்டோக்கும் சரி, நம்ம கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் சரி, அந்த பிளேஸ் வந்துட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அங்கேருந்து நாங்கள் கிளம்பி வந்துட்டு இருந்தோம். அப்போது சடனாக என்ன ஆச்சுன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு லைட்டாக தான் பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஆனால் போக போக மழை வந்துட்டு அதிகம் ஆச்சு. எங்களுக்கு ஒதுங்குறதுக்கும் எந்த பிளேஸுமே இல்லை, அங்கே சைடில் எதுவுமே இல்லை. ஸோ கொஞ்ச நேரம் மழை நனைஞ்சிட்டே தான் போயிட்டு இருந்தோம். அப்போது அங்கே ஒரு சின்ன பிளேஸ் இருந்து ஒதுங்குறதுக்கு, அங்கே போய் ஒதுங்கினோம். அப்போ தான் அங்கே ஒரு பாட்டி குளிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க தான் சொன்னாங்க, பையனை கூட்டிகிட்டு இதில் நின்னா நனைஞ்சிருவீங்க, அதனால் இந்த சைடு வந்து ஒதுங்குங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் அங்கே போய் ஒதுங்கிட்டோம். இதில் என் பையனுக்கு என்ன வருத்தம்னா, அவனை மழையில் நனைய விடலை, அதுதான் அவனோட வருத்தம். அப்புறம் அங்கேருந்து மழை கொஞ்சம் குறைஞ்சதுமே அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். பட் மழை பெஞ்சிட்டே தான் இருந்து, ரொம்ப அதிகமாக இல்லை, ஓரளவுக்கு இருந்துச்சு. அதனால் நாங்கள் எங்கள் ட்ராவலை வந்துட்டு கண்டினியூ பண்ணோம். மழை இருந்தாலும் மழையில் நனைஞ்சிட்டே அந்த இயற்கையை ரசிச்சுட்டு போகிறதும் ஒரு நல்ல ஃபீலாக தாங்க இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் நாங்கள் பைக்கில் வரதா தான் ஐடியாவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஸ்கூட்டியாக மாற்றினோம். அது ஏன் அப்படின்னா வீடியோ எடுக்கும்போது ரைடர் வீடியோ எடுத்தாருன்னா நான் ட்ரைவ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தான் சரி ஸ்கூட்டியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூட்டியை சூஸ் பண்ணோம். ஆனால் கடைசியில் என்ன ஆச்சுன்னா, போகிற பிளேஸ் வந்துட்டு ஒரு சைடு சேனல் தண்ணி, இன்னொரு சைடு கொஞ்சம் பள்ளமாக இருக்கும். எனக்கு தான் தண்ணியை பார்த்தா கொஞ்சம் பயம் ஆச்சு. அதனால் இப்படியே நான் ட்ரைவ் பண்ணேன்னா ஒன்று தண்ணிக்குள்ளே போட்டுருவேன், இல்லைன்னா இந்த சைடு பள்ளத்தில் போட்டுருவேன். அதனால் ரைடர் என்ன சொன்னார்னா, நீ ட்ரை பண்ணவே வேண்டாம், நானே ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார்.
Guide you
அப்படியே நாங்கள் முக்கடல் ரீச் ஆகிட்டோம். இதுதான் அதோட என்ட்ரன்ஸ்.
paradise,
அப்படி நாங்கள் ஸ்கூட்டியை பார்க் பண்ணிவிட்டு உள்ளாடி என்ட்ரு ஆகுறதுக்காக போனோம்.
footprints.
இங்கே பெரியவங்களுக்கு வந்துட்டு 10 ருபீஸ், தென் சின்னவங்களுக்கு 5 ருபீஸ். அப்புறம் நீங்கள் கேமரா யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 200 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இதுக்கு மேலே நீங்கள் ஃபோட்டோ ஷூட் இங்கே உள்ளாடி பண்ணுறீங்கன்னா அதுக்கு 2500 ருபீஸ் வந்துட்டு சார்ஜ் பண்ணுறாங்க. டேமுக்கு போகிற வழி ஏதோ காட்டுக்குள்ளாடி போகிற மாதிரி தாங்க இருந்துச்சு. நானும் ரைடர்கிட்ட கேட்டேன், இங்கே தான் டேம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொன்னார், உனக்கு டேம் தானே காமிச்சு தரணும், வா நான் காமிச்சு தரேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனார். ஆனால் உண்மையை சொல்லணுன்னா போகிற இடம் வந்துட்டு காடு மாதிரி இருந்தாலும் ரொம்ப அழகாக இருந்துச்சு ரெண்டு சைட் பார்க்குறதுக்கு. அங்கே ஒரு படிக்கட்டு இருந்துச்சு. இதில் ஏறி தான் நம்ம டேம் வந்துட்டு வியூ பண்ண முடியும். இங்கே தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஸ்டெப்ஸ் இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பக்கத்தில் போய் பார்த்தா ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. ஆனால் என் பையன் வந்துட்டு ஜாலியாக அதில் ஏறி ஸ்பீடாகவே அங்கே மேலே போயிட்டான். எப்பா மூச்சு வாங்குதேன்னு சொல்லிட்டு நான் ஒரு இடத்துல நின்னேன். ஆனால் ரைடர் நிற்கலை. ஸோ வேறு வழியே இல்லை, நானும் கூட ஏறி போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவர் கூடவே ஏறி போக ஆரம்பித்தேன். எப்பா ஒரு வழியாக மேலே வந்துட்டோங்க. இதுதான் முக்கடல் டேமோட வியூ. சுற்றி மலைகளுக்கு நடுவில் டேமை கட்டியிருந்தாங்க. அதை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு.
Warm acoustic guitar
இந்த டேம் பற்றி சொல்லணுன்னா 1945ல் ட்ராங்கூர் மகாராஜாவாக இருந்த சித்திர திருநாள் பல்ராமா வர்மாங்கிறவர் தான் இந்த டேமை கட்டியிருக்காரு. இந்த டேம் வந்துட்டு களிமண் அப்புறம் கிரானைட் ரெண்டுமே யூஸ் பண்ணி தான் இந்த டேமை கட்டியிருக்காங்க. அதனால் இதை வந்துட்டு ஒரு மண் அணை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அணை வந்துட்டு நாகர்கோவிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. நாகர்கோவில் சிட்டிக்கு வந்துட்டு முக்கிய ஒரு குடிநீர் ஆதாரமாக இருக்கிறது இந்த அணை தான்.
The sound of distant Gulls and the rolling tide add layers to the tranquil soundscape of this coastal escape.
Photo எடுத்துகிட்டு இருந்த அப்பாவும் பையனும் திடீர்னு ரன்னிங் ரேஸ் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஓடி என் பையன்தான் வின் பண்ணான். எந்த ஒரு அப்பாவும் தன் பையன்தான் ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. அதனால் ரைடர் விட்டு கொடுத்துட்டாரோ என்னமோன்னு தெரியலை, என் பையன் ஜெயிச்சிட்டான்.
Let the music guide you into an untouched paradise
என்னையும் கொஞ்சம் வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து தாங்கன்னு சொன்னேன். ஸோ ரைடர் சரி நான் எடுத்து தரேன்னு சொன்னார்.
where stress dissolves like footprints in the sand.
அதனால நானும் கொஞ்சம் போஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தேன். அங்கே ஒரு டவர் தெரியுதுல்ல, நாம் அங்கே தான் போயிட்டுருக்கோம். போகும்போது ரைட் சைட் ஃபுல்லாகவே மரமாக இருக்கும். அந்த மரத்தில் ஒரு பிளாக் கலர் மங்கி இருந்துச்சு. ரொம்ப வித்தியாசமாகவே இருந்துச்சு நார்மலாக நம்ம இங்கே பார்க்குற மங்கீஸை விட. ஸோ அதனால் வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு ரைடரை கூப்பிட்றதுக்கு முன்னாடி அது எங்கள் சவுண்ட் கேட்டு ஓடி போயிருச்சு. அப்படியே நாங்கள் நடந்து அந்த டவரை நோக்கி போக ஆரம்பித்தோம். இங்கேருந்து பார்க்குறதுக்கு அந்த வியூ ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஏன்னா அந்த மலையோட வியூ, தென் அதுக்கப்புறம் அந்த டேமோட ஃபுல் வியூ எல்லாமே இந்த டவரில் இருந்து பார்த்தா சூப்பராக தெரியும். அது ரொம்பவே அழகாக இருந்துச்சு.
Through the stillness, the clouds drift high. Thoughts like breezes whisper by. Endless waves of a calm blue sky, where dreams take wings and learn to fly. Gentle echoes of time's embrace.
அந்த டவரில் நிறைய பேர் கல்வெட்டு பொறிச்சு வச்சுருந்தாங்க. கல்வெட்டுன்னு சொன்னோடனே நீங்கள் பழைய காலத்து கல்வெட்டுன்னு எல்லாம் நினைக்காதீங்க. இது இப்போ நம்ம generation பிள்ளைங்க வந்துட்டு பொறிச்ச கல்வெட்டு தான்.
Each shadow finds its quiet space,
அதை பார்த்து ரைடரும் குஷியாகி நானும் போய் எழுதுறேன்னு சொல்லிட்டு எழுதிட்டு இருந்தார். நானும் அவரோட girl friend name தான் எழுதுறாரோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்.
and the flow of light a tender trace
ஆனால் பக்கத்தில் போய் பார்த்தப்ப தான் தெரிஞ்சது அவர் என் பேரும் பையன் பேரும் தான் எழுதிட்டு இருந்தார். அதனால் தப்பிச்சிட்டாரு.
binds the soul to this serene place. Let it go, let it be, like a river rolling free.
In the silence you will see the harmony of you and me. The stars align, they softly hum, telling secrets of where we're from. In the quiet, our hearts succumb to a rhythm eternal as the drum. Glimmers dance on the ocean's crest. Nature hums her song, no
டேமில் தண்ணி குறைவாக இருக்கும்போது வெளியே இருந்து குழாய் வழியாக டேமுக்கு தண்ணி விடுவாங்க. அது ஏன்னா இந்த டேம் தான் நாகர்கோவில் சிட்டிக்கே முக்கிய குடிநீர் ஆதாரமாக இருக்கிறதுனால தண்ணி கம்மியாக இருக்கும்போது வெளியே இருந்து குழாய் வழியாக இந்த டேமுக்கு தண்ணி விட்டுட்ருக்காங்க.
invest, invest. Let it go, let it be, like a river rolling free.
நாங்கள் டேமை பார்த்துட்டு கீழே இறங்கும்போது கொஞ்சம் ஸ்கூல் பிள்ளைங்க வந்துட்டு இருந்தாங்க. ஏதோ ஸ்கூல்லேருந்து டேமை பார்க்க கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அதில் கொஞ்சம் பிள்ளைங்க நாங்கள் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு எங்ககிட்ட பேசிட்டு டாட்டாலாம் காமிச்சாங்க. டேம்லேருந்து கீழே இறங்கி வரும்போது இங்கே ஒரு பார்க் இருக்குது, சில்ட்ரன்ஸ் பார்க். சில்ட்ரன்ஸ் பார்க்குன்னு சொல்கிறத விட சயின்ஸ் பார்க் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சயின்ஸ் சம்மந்தமாக நிறைய விளையாட்டுகள் இங்கே வச்சுருந்தாங்க. அதில் ஒன்று தான் இந்த சிக்ஸாக். நார்மலாக உள்ள சிக்ஸாக் வந்துட்டு ரெண்டு சைடுமே பர்சன்ஸ் உட்கார மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதில் வந்துட்டு வெயிட் கொடுத்துருந்தாங்க ஒரு சைடு. இந்த மூணுமே ஒரே வெயிட் கிடையாது. இதில் இருக்க ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு வெயிட்டு. ஸோ கொஞ்சம் வெயிட்லேருந்து கொஞ்சம் அதிகமான வெயிட் வரைக்கும் இருக்குது. ரைடர் வந்துட்டு எல்லாமே ஒரே வெயிட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஏதோ சிங்கிள் ஹேண்ட்லேயே ஹேண்டில் பண்ணலான்னு சொல்லிட்டு இருந்தார்.
அடுத்து இதுதாங்க ஆங்குலர் மொமெண்டம் அப்படிங்கிற ஒரு தியரி படி வச்சுருந்தாங்க. இதில் நடுவில் ஒரு சேர் வச்சுருந்தாங்க. அதில் நம்ம உட்காந்துட்டு ஃபஸ்ட்டு நம்மளே நம்ம சுற்றிக்கணும். அதுக்கு ரெண்டு சைட்லையுமே ஒரு வெயிட் வச்சுருப்பாங்க. அந்த வெயிட் வந்துட்டு நம்ம பக்கத்தில் இருக்கும்போது அந்த ரிங் வந்துட்டு வேகமாக சுற்றும். அந்த வெயிட் வந்துட்டு நம்மளை விட்டு விலகி போக போக அந்த ரிங் சுற்றுறது வந்துட்டு அதோட வேகம் கம்மியாகும். இந்த விளையாட்டு எல்லாமே சின்ன பிள்ளைங்களுக்குள்ளதாங்க. ஆனால் அப்பாவும் பையனும் சேர்ந்து அதில் விளையாடிட்டு இருந்தாங்க.
Each shadow finds its quiet space in the flow of light, a tender trace binds the
இதுவும் அங்கே வச்சுருந்த ஒரு சயின்ஸ் ரிலேட்டடான ஒரு கேம் தான். ஆக்சுவலி இது வந்துட்டு நியூட்டன்ஸ் தேர்ட் லா படி ஒர்க் ஆகும். அதில் தான் என் பையன் உட்காந்து விளையாடிட்டு இருக்கான்.
Like a river rolling free. In the silence you will see
நீ மட்டுமா விளையாடுவ, நானும் விளையாடுவேன்னு சொல்லிட்டு ரைடரும் ஏறி உட்காந்து அதில் உட்காந்து விளையாடிட்டு இருந்தார். இப்போ நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் வேறையும் சயின்ஸ் ரிலேட்டடாக நிறைய கேம்ஸ் வச்சுருந்தாங்க. பட் அதில் இங்கேருந்து போகிற கேட் வந்துட்டு க்ளோஸ்டாக இருந்துச்சு. திரும்ப அதுக்கு உள்ளாடி போகணுன்னா சுற்றி தான் போகணும். அதனால் எங்களுக்கு டைம் வேறு கம்மியாக இருந்ததுனால நாங்கள் அங்கே போகலை. அப்புறம் அதில் ஸ்லைடு இருந்துச்சு. அதில் என் பையன் ஏறி உட்காந்து விளையாடிட்டு இருந்தான். உங்களுக்கே தெரியும் என் பையன் விளையாடினான்னா அடுத்து யார் வருவாங்கன்ட்டு. அதே மாதிரி தாங்க வந்தது ரைடர் தான். சரி நம்மளும் கீழே சறுக்கி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே சறுக்குனாரு. ஆனால் இடையிலேயே கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகிட்டாரு. அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு ஒரு வழியாக கீழே வந்து சேர்ந்துட்டாரு.
Our hearts succumb
அங்கே ஒரு ஊஞ்சல் இருந்துச்சு. அதில் ஏறேன்னு என் பையன் சொன்னான். அதனால் அவனை அதில் உட்கார வச்சோம்.
eternal as the drum. Glimmers dance
அதுக்கப்புறம் ரைடரும் அதில் ஏறி உட்காந்து கொஞ்ச நேரம் ஆடிட்டு இருந்தார். நீங்கள் மட்டும்தான் ஊஞ்சல் ஆடுவீங்களா, நானும் ஆடுவேன்னு சொல்லிட்டு நானும் கொஞ்ச நேரம் உட்காந்து ஊஞ்சல் ஆடினேன்.
quest, a lullaby to draw in rest.
இங்கே பக்கத்துலேயே ஒரு பார்ட்டி ஹால் இருக்குது. இங்கே வந்துட்டு அமௌண்ட் பே பண்ணி நம்ம ஈவெண்ட்ஸ் வந்துட்டு நடத்திக்கலாம். பக்கத்துலேயே பார்க்கெல்லாம் இருக்கனால சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்கும் மற்றவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்கும்.
Like a river rolling free. In the Silence you'll see the harmony of you.
அந்த பார்க்லேருந்து வெளியே வரும்போது இங்கே முக்கடல் பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இடம் இருந்துச்சு. அதுக்குள்ளாடி என்ன இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளாடி போனோம். அங்கே வந்துட்டு வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, தென் டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அங்கே இருக்குது. அப்படியே நம்ம அதை தாண்டி உள்ளே போயிட்டோம்னா அங்கே நிறைய அனிமல்ஸோட ஸ்டாச்சூஸ் வச்சுருந்தாங்க. எலிஃபண்ட்டோட ஸ்டாச்சு, அதுக்கப்புறம் ஒரு டைனோசர் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கவே பிரம்மாண்டமாக இருந்துச்சு, ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்து இதெல்லாம் அவங்களுக்கு காட்டி கொடுக்கும்போது அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. நாங்கள் அந்த டைனோசர் பக்கத்தில் போய் பார்த்தோம். தூரத்துலேருந்து பார்க்குறத விட பக்கத்தில் பார்க்கும்போது இன்னும் பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கே ஒரு ஜிராஃபி ஸ்டாச்சு இருந்து அதுவும் அப்படி தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Whisper by.
அங்கேருந்து நாங்கள் வெளியே வந்தப்போ அங்கே வேலை பார்க்குற ஒருத்தர் நின்றுட்டு இருந்தார். அவர் தான் டைம் ஆச்சு, 4:30 வரைக்கும் தான் இங்கே டைம், அதுக்கப்புறம் இங்கே அலோட் இல்லைன்னு சொன்னார். அது ஏன்னு கேட்டப்போ ஈவினிங் டைம்லலாம் அனிமல்ஸ் எல்லாம் உள்ளாடி வரும், எந்த அனிமல்ஸுன்னு கேட்டப்போ சிறுத்தை எல்லாம் வரும் அப்படின்னு சொன்னார். அதனால நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இதோட எங்கள் Mukkadal trip முடியுது. இதுக்கப்புறம் நாங்கள் பெருஞ்சாணி டேம் போகிறோம். அதை அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Space. In the flow of light, a tender trace binds the soul to this.